ஐந்தாவதாய் ஈசாக்கை பார்க்கிறோம். ஈசாக்குங்கிற ஒரு தேவ மனிதன், இவருடைய தெய்வீக அனுபவம் நமக்குள்ள வரணும். இவருக்குள்ள என்ன தெய்வீக அனுபவம் அப்படின்னு சொன்னா கீழ்ப்படிதல். இவருக்குள்ள இருக்கிற காரியம் கீழ்ப்படிதல். ஆதியாகமம் 22:9-10 வாசிங்களே.
தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள்.
தேவன் வந்து அந்த மோரிபா மலைக்கு காண்பிக்கிற தேசத்துல நான் காண்பிக்கிற மலை, மோரிபா தேசத்துல நான் காண்பிக்கிற மலைக்கு நேராக கடந்து வான்னு சொன்னார். கடந்து வந்துட்டாங்க.
அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி,
ஆபிரகாம் என்ன பண்றாரு? ஒரு பலிபீடத்தை உண்டு பண்ணி கட்டையெல்லாம் அடுக்கிட்டு
கட்டைகளை அடுக்கி, தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி,
பாருங்க, தன் குமாரனாகி ஈசாக்கை கட்டி
அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான்.
பாருங்க, அந்த கட்டைகளை அடுக்கின அதன் மேல படுக்க வச்சான். இது எப்படி சாத்தியமாகும்? ஆபிரகாம் வயசு எவ்வளவு? 99 வயசுல தான் அவருக்கு ஈசாக்கை தேவன் கொடுக்கிறார். 100வது வயதுல பெற்று எடுக்கிறார். அவரே தள்ளாடிக்கிட்டு இருப்பார். இப்ப பிள்ளை சோத்துற கட்டையெல்லாம் சுமந்துக்கிட்டு போகுதுன்னா அது என்னவா இருக்கணும்? என்ன 2 வயசா? சரியான வாலிபம், சரியான வாலிபத்துல. ஏன்னா ஒரு ஆடை முழுவதும் எரிச்சு சாம்பலாக்கணும், அவ்வளவு கட்டைகளை வச்சுக்கிட்டு மலை மேல நடந்து போகணும். அப்ப எப்படிப்பட்ட வாலிபனா இருக்கணும்? சோத்திரம், நல்ல ஒரு வாலிப வயது. இந்த வாலிப வயதுல இருக்கும்போது பலிபீடத்தெல்லாம் கல்லெல்லாம் எடுத்து பிரட்டி கொண்டு வந்து கட்டி கட்டையெல்லாம் அடுக்கிறதுக்கு அப்புறம் இப்ப யார் அதுல வைக்கணும்?
தன் குமாரனாகிய ஈசாக்கு.
ஈசாக்கு அதுல தூக்கி வைக்கணும். கையும் காலையும் கட்ட முடியுமா? யோசிச்சு பாருங்க. சோத்திரம். அப்ப ஈசாக்கு தன் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அப்ப கேட்டிருப்பார், ஏன்பா அவர் கேட்டிருப்பாரா கேட்டிருக்க மாட்டாரா? முதல்ல ஒரு கேள்வியை கேட்டார், எப்ப எல்லாம் இருக்க ஆடு எங்க பலிக்கு?
பலிக்கு தேவன் பார்த்து,
ஏன்னா எப்ப பலிக்கு செலுத்தும் போது தன் பிள்ளையை கூட்டிட்டு போவார். குடும்பமாக போய் ஜெபிக்கணும். சோத்துரம், பிள்ளைய படி படி நான் ஜெபிக்கிறேன்னு, அப்புறம் எது அதை என்ன படிக்குதுன்னு அது என்ன படிக்குதுன்னு அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். கூட்டங்களுக்குள்ள வந்தா குடும்பமா ஒடியாந்துடும். பிள்ளைகளை அந்த அனுபவத்துக்குள்ள கொண்டு போகணும். ஆபிரகாம் தன் பிள்ளைகளை அப்படிப்பட்ட அனுபவத்துல கொண்டு போனதுனால பலி செலுத்தின ஆடு வேணுமே, எங்கப்பா ஆடு அப்படின்னு கேட்கிறார். இந்த கேள்வியை கேட்டவர் அங்கே அடுத்து ஒரு கேள்வி கேட்பார்ல. அப்ப அவர் சொல்றாரு, டேய் அதை கர்த்தர் பார்த்துக்குவாரு. அதை யார் பார்த்துக்குவா?
தேவன் பார்த்து,
அந்த சொன்னோன்னே அதுக்கு அடுத்த கேள்வியை கேட்கலையே, அது எப்படி பார்த்துக்குவார்லாம் கேள்வி கேட்கல. ஏன்னா அந்த அளவுக்கு விசுவாசத்திற்குள்ளே ஆபிரகாம் கடந்து வந்திருக்கிறார். அந்த விசுவாச பாதைக்குள்ளே தன் மகனாகிய ஈசாக்கை நடத்தி இருக்கிறார். அப்ப சோத்துரம் அங்கே போயாச்சு. இப்ப கட்டுறாரு. அப்ப அப்பாட்ட கேட்டிருப்பார்ல, ஏன்பா கட்டுற, என்ன எதுக்கு கட்டுற? அப்ப சொல்ல, உன்னைத்தான் பலி கொடுக்க போறேன். என்ன பலி கொடுக்க போறேன், எதுக்கு அப்படி செய்யற அப்படின்னு கேட்டிருப்பார்ல. அப்ப அவர் என்ன சொல்லியிருப்பார்?
தேவன்
தேவன் உன்னை பலியா என்ன பண்ணிட்டார், கேட்டுட்டாருன்னு சொன்ன உடனே தேவனுக்கும் தன்னை ஒப்பு கொடுக்கிறான்.
கேட்டுட்டார்.
தன் ஜீவன் போனாலும் பரவாயில்ல, தன் தகப்பனுக்கும் கீழ்ப்படுகிறான். வேத ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க, சோத்திரம் ஈசாக்கு சொன்னாராம், சோத்திரம் அப்பா நல்லா இருக்க கட்டுங்க. அவர் கட்டுறதுக்கு சேர்ந்து அவர் என்ன பண்ணிருப்பார், காலை கட்டும் போது அவர் கையை என்ன பண்ணிருக்கும், உதவி செய்திருக்கும். ஏன் அப்படின்னா நீங்க கழுத்தா இருக்கும் போது நான் வாலிபனா இருக்கிறேன். சோத்திரம் ஒரு ஆடெல்லாம் வெட்டும் போது பாருங்க, காலு கையெல்லாம் நல்லா மடக்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, அறுப்பாங்க. ஏன்னா பலமா துள்ளும். கோழியை பிடிச்சு போடலாம், ரெக்கையை பிடிச்சலாம், அது சின்னது. சில இடத்துல சோத்திரம் மாடை வெட்டுறாங்க, அதை எப்படி வெட்டுறான்னு தெரியல. ஆமா, காலையும் கையும் கட்டி தள்ளி விட்டு அது மேல ஏறி உட்காந்து வெட்டுவாங்க. அது எவ்வளவு பலமா துள்ளும். சோத்திரம், அதையும் தாண்டணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். சரி போகட்டும், கர்த்தர் சோத்திரம். அப்ப இவன் வாலிப பருவம், அப்ப வெட்டும் போது சோத்திரம், அதனால நல்லா இறுக்கி கட்டுங்கப்பா, நீங்க வயசானவரா இருக்கிறீங்க, என்ன இறுக்கி கட்டுறீங்க அப்படின்னு அவர் சேர்த்து என்ன பண்றார், இறுக்கி கட்டுறார். கட்டிட்டு மனப்பூர்வமாய் தன் தகப்பனுக்கும் தேவனுக்கும் என்ன பண்ணுகிறார், ஒப்பு கொடுக்கிற தேவ பாத்திரம் ஈசாக். அவ்வளவு பெரிய கீழ்ப்படிதல். சோத்திரம், தன் ஜீவனே தேவனுக்காய் ஒப்பு கொடுக்கிறார், தகப்பனுக்கு என்ன பண்ணுகிறார், கீழ்ப்படுகிறார். இது போல நம்ம வாழ்க்கை கீழ்ப்படிதல் இருக்கணும். சோத்திரம், ஐயா நம்மளை கொல்ல வரேன்னு சொல்ற, நம்மளை கொல்றாங்க, அவங்களுக்கு கீழ்ப்படிய முடியுமா? யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு கீழ்ப்படிதல் ஈசாக்குக்குள்ள இருக்கு பாருங்க. அதனாலதான் கர்த்தர் ஈசாக்கை தன்னை தேவன் அறிமுகம், நான் ஈசாக்கின் தேவன் என்று தன்னை அறிமுகப்படுத்துகிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட உச்சகட்ட கீழ்ப்படிதல். உச்சமே இந்த பூமியில கடைசி சத்துரு யாரு? மரணம். மரணத்தை அல்லாமல் வேற ஒன்றும் வேற உச்சகட்ட போராட்டம் கிடையாது இந்த பூமியில. உச்சகட்ட மரணம் தான். அந்த மரணம் ஈசாக்குடைய வாழ்க்கையில வருது. அதை தகப்பன் தான் செய்ய போறாரு, தகப்பன் தான் கொல்ல போறாரு. சோத்திர, தகப்பன் தான் வெட்ட போறார். தேவன் கேட்டுட்டார், வேற வழி இல்லை. ஆனா சோத்திரம் மனப்பூர்வமாய் ஈசாக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. நம்மளால ஒரு சின்ன நஷ்டம் வந்தா கூட கீழ்ப்படிய முடியலையே. எப்படிப்பட்ட கீழ்ப்படிதலின் ஆவி! இந்த ஆவி நமக்குள்ளே கடந்து வரும். நமக்குள்ள நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள ஆண்டவரே தேவனுக்கும் ஊழியருக்கும் நாங்க என்ன பண்ணணும்? இப்படி ஒரு கீழ்ப்படிதலுக்குள்ளே கடந்து போக தேவன் கிருபை செய்யுங்கப்பா.
கீழ்ப்படியணும்.
இந்த ஈசாக்கை போல நாங்க என்ன பண்ணணும்? ஜீவிக்கணும்னு சொல்லி தேவ சமூகத்துல கேட்கணும். அல்லேலூயா. 5 மனிதர்களை பார்த்துட்டு 2 பேரை பார்த்துட்டு முடிப்போம். சோத்திரம். ஆறாவதாய் பேதுரு. சோத்திரம், கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். பேதுருக்குள்ள அநேக விசேஷமான காரியம் இருந்தாலும் அவருக்குள்ள நான் விசேஷமாய் பார்க்கிறது, அவர் மனம் கசந்து அழுதார். அல்லேலூயா. அவர் வாழ்க்கையில மறுதளிச்சதெல்லாம் உண்மைதான். இரட்சகரே மறுதளிக்கிறார். அவருக்காய் ஜீவனையும் கொடுப்பேன்னு சொன்னவர் மறுதளிக்கிறார். ஆமே சோத்திரம். முன்பதாகவே சொல்லுகிறார், அப்பா சேவல் கூறக்குள்ள என்ன மறுதளிப்ப இல்லாண்டவரே, சாவே வந்தாலும் என்ன பண்ண மாட்டேன், மறுதளிக்க மாட்டேன். யார் ஓடினால் நான் உங்களை விட்டு என்ன பண்ண மாட்டேன். அப்படியெல்லாம் அவருக்குள்ள வாஞ்சை இருந்துச்சு, வைராக்கியம் இருந்துச்சு. ஆனா சூழ்நிலை அந்த இடத்துல அவரால் என்ன பண்ண முடியல, நிக்க முடியல. ஏன்னா இரவெல்லாம் விழித்து ஜெபிக்கல. ஆண்டவர் சொன்னார், எப்பா சோதனைக்குட்படாதபடிக்கு ஒரு மணி நேரமாவது விழித்து ஜெபம் பண்ணு, பெரிய ஆபத்து வரப்போகுது என்னமோ சொல்லி என்னென்னமோ சொல்லி பார்த்தார். ஆனா அவங்களுக்கு பயங்கர களைப்பு. ஏன்னா பகல் ஃபுல்லா ஊழியம், அந்த ஊழியத்துடைய உச்சம். அதனால பயங்கர களைப்புல அவங்க அசந்து தூங்கிட்டாங்க. தூங்குனதுனால இந்த பிரச்சனையில அவங்க என்ன பண்ண முடியல. நம்ம வாழ்க்கையில வருகிற பிரச்சனையை ஜெயிக்கணும்னா ஜெபிச்சே ஆகணும், தூங்கிடக்கூடாது.
நிற்க முடியல.
எந்த அளவுக்கு விழிப்பாய் உபவாசத்தை கூட்டி கண்ணை விழிச்சு ஜெபிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் அந்த பிரச்சனையை மாற்றி ஜெயத்தை தந்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
கர்த்தருக்கு சோத்திரம். அப்ப அந்த இடத்துல மறுதளிச்சிட்டார். வாசிங்க மத்தேயு 26:75.
அப்பொழுது பேதுரு, சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு வெளியே போய் மனங்கசந்து அழுதான்.
இந்த அனுபவம் வரணுங்க எல்லாருடைய வாழ். நம்ம மனிதர்கள், மண்ணான மனிதர்கள், நமக்குள்ள தவறுகள் வரும். தவறே செய்யாம இந்த பூமியில என்ன பண்ண முடியாது, தடுமாற்றங்கள் வரும். உணர்வு வரணும்ல. ஐயோ நம்ம இந்த வேத வசனத்தின்படி வாழாம புறம்பாய் வாழ்ந்துட்டோமே, இப்படி பாவம் செஞ்சிட்டோமே, இப்படி அநியாயம் செஞ்சிட்டோமே, இப்படி அக்கிரமம் செஞ்சிட்டோமே, இப்படி நம்ம கர்த்தருக்கு பிரியமில்லாம நடக்கிறோமே, இப்படி விரோதமாய் கர்த்தருக்கு விரோதமாய் நடக்கிறோமே அப்படின்னு ஒரு மனம் கசந்தல் அழுகிற இடம் வரணும்ல, உணர்வு வரணும்ல. அந்த உணர்வு அந்த பேதுருக்குள்ள வந்த மாத்திரத்திலே அவன் மனங்கசந்து அழுகிறான். ஆண்டவரே உங்களை காட்டி கொடுத்துட்டேன், உங்களை மறுதளிச்சிட்டேனே அப்படின்னு என்ன பண்ணுகிறார்? மனங்கசந்து அழுகிறார். சோதரன், நம்முடைய வாழ்க்கையிலும் தேவ ஆவியானவரால் உணர்த்தப்படும் போது எந்த தப்பை நமக்கு தேவன் உணர்த்தினாலும் நம்முடைய இருதயம் கடினப்படக்கூடாது. அந்த உணர்த்துதலுக்கு எதிராக இருக்கக்கூடாது. தேவன் பேதுருக்கு உணர்த்தும் போது என்ன பண்ணிட்டார்? உடனே சரணடைகிறார். உடனே மனக்கசந்து அழுது, ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா. அப்படிப்பட்ட ஒரு மனம் திரும்புதல் பேதுருவுக்குள்ளே இருக்கிறதை பார்க்கிறோம். வாசிங்க அப்போஸ்தலர் நடவடிக்கை 2:37 வாசிங்க. அங்கே ஒரு மனம் திரும்புதல் வருது.
இதை அவர்கள் கேட்டபொழுது
பேதுரு மூலியமா எங்க ஒரு பிரசங்கம். ஏன்னா அவரும் உணர்வடைந்து மனம் திரும்புவதனால அவருடைய பிரசங்கத்தை கேட்கும் போது கேட்கிற ஜனங்கள் உணர்வடைந்து மனம் திரும்புறாங்க.
இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து,
இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாக பேதுருவையும் பார்க்கிறார்கள், அப்போஸ்தலர்களை பார்த்து சொல்றாங்க, சகோதரர்களே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள்.
சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குத்தப்பட்டவர்களாய் மனம் திரும்புறாங்க. 3000 பேர் மனம் திரும்பி அன்னைக்கு ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்படுகிறார்கள், தேவனுடைய சபையில சேர்க்கப்படுறாங்க. அப்ப அந்த வார்த்தை கேட்கும் போது அவங்களுக்குள்ள குத்தப்படுதே, உணர்த்தப்படுகிறதே, மனம் திரும்புறாங்களே. இந்த அனுபவம் பேதுருவுக்குள்ள இருந்தது. நமக்குள்ள இருக்குதான்னு பாருங்க. நம்ம பிள்ளைகளுக்கு எதையாவது சொல்லி பாருங்க, தப்ப அதை எதிர்த்து நிற்குது. நம்முடைய வாழ்க்கையில யாராவது சொன்னா அதை எதிர்த்து நிற்கிற ஒரு அனுபவம் தான் வருது. நம்முடைய தவறை ஏற்று அதை புரிஞ்சுக்கிட்டு ஆமா நம்ம தப்பு செஞ்சுட்டோன்னு ஆண்டவர்கிட்ட மண்டியிட்டு அழுகிற இடத்துக்கு வர முடியல. தாவீது தேவனுக்கு பிரியமான மனுஷன், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன் தான். ஆனா ஊரியாவுடைய மனைவி விஷயத்தில் அவர் என்ன பண்ணுகிறார்? தவறு செய்கிறார். தவறு செய்கிறார். ஆனாலும் தேவன் என்ன பண்ணார்? நாத்தான் தீர்க்கதரிசியை கொண்டு பேசும்போது அவர் சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்து சாஷ்டாங்கமாய் தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்து தன் பாவத்தை என்ன பண்ணுகிறார்? அறிக்கையிடு. அதுல தான் சங்கீதம் 51ல அவர் என்ன பண்ணியிருக்கிறார்? எழுதியிருக்கிறார். அவர் எதிர்த்து நிற்கலையே, தவறு செஞ்சிட்டோம், ஊழியக்காரியமா உணர்த்தப்பட்டுட்டோம் அப்படின்னு என்ன பண்றார்? மனஸ்தாபப்பட்டு அழுது ஆண்டவரிடத்துல சேருகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. இந்த பேதுருவை போல மனம் திரும்புகிறவர்களாய் நீங்களும் நானும் நம்முடைய பிள்ளைகள் கடந்து வரும் அந்த கிருபையை ஊற்றுங்கப்பான்னு சொல்லி ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. ஏழாவதாக ஒரு மனிதனை பார்க்க போகிறோம், பரிசுத்த பவுல்.
அந்த தேவ மனுஷன் வாழ்க்கையில பார்க்கிற ஒரு பெரிய காரியம் என்னன்னா, அந்த மனுஷன் தேவ சித்தம் செய்கிற ஒரு மனுஷன். அல்லேலூயா. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9:6 வாசிங்க.
அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான்.
போதும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். தமஸ்குக்கு நேராய் சவுல் என்ன பண்ணுகிறார்? அதிகாரத்தை வாங்கி கொண்டு கிறிஸ்தவர்களை துன்புறுத்தும்படி கடந்து போகிறார். சிறைச்சாலையில் அடைக்கணும், அவங்களை துன்புறுத்தணும், கொலை பண்ணணும், கொலவெறியில போயிட்டு இருக்கிறார். அப்படி போயிட்டு இருக்கும்போது மத்தியான வேளையில கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? பவுல் வாழ்க்கையில சந்திக்கிறார். சூரிய பிரகாசத்திலே அதிக பிரகாசமாய் அவரை சூழ என்ன பண்ணிட்டு இருக்கு? பிரகாசித்துக் கொண்டிருக்கு. தேவன் சந்தித்த மாத்திரத்திலே அவர் குதிரையிலிருந்து கீழே என்ன பண்ணுகிறார்? விழுகிறார், பார்வையை இழக்கிறார். இழந்த மாத்திரத்திலே சோத்திரம், அங்கு சத்தம் உண்டாகு, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாமே என்று சொல்லி தேவ சத்தம் துடித்துக் கொண்டிருக்கு.
கடினமாம்
அப்ப கேட்கிறார், நீ யார், நீங்க யார் எப்படி கேட்கும்போது, ஆண்டவரே நீங்க யாருன்னு கேட்கும்போது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நானே.
அப்பொழுது உடனே ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார். ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன். அப்போ உடனே சரணடைஞ்சிட்டார். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருடம் ஆகுது நம்ம வாழ்க்கையில. என்னைக்காவது கேட்கிறோம், ஆண்டவரே நான் என்ன செய்யணும்? சோத்திரம். அவர் ரட்சிக்கப்பட்ட மாத்திரத்துல, தேவன் சந்தித்த மாத்திரத்துல, இவர்தான் கர்த்தன் அறிந்த மாத்திரத்துல, அடுத்தவர் கேளு, அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை இதுதான், ஆண்டவரே நான் என்ன செய்யணும்? அடுத்து சொல்றான், இப்போ அங்கே அனனியான் ஊழியக்காரன் வருவான், அவனை கொண்டு சொல்ல வேண்டிய காரியங்களை சொல்லுவேன், அதன்படி நீ செய் அப்படின்னு தேவன் அனுப்பினார். அப்ப சோத்திரம், நம்ம வாழ்க்கையிலும் தேவ சித்தம் செய்ய, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்.
சித்தமாயிரு.
26 அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 26:19 வாசிங்க.
ஆகையால் அகிரிப்பா ராஜாவே, நான் அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாய் இருக்கவில்லை.
அகிரிப்பு ராஜாவே, பரம தரிசனத்திற்கு கீழ்ப்படியாதவனாய் இருக்கவில்லை என்று சொல்லி தேவ சித்தத்தை செய்கிற ஒரு தேவ மனிதனாய் பரிசுத்த பவுல் விளங்குகிறதை பார்க்கிறோம். அகரிப்பா ராஜாட்ட பேசிக்கிட்டு இருக்கிறார். அவர் சொல்றாரு, சோத்திரம், தேவன் இந்த ஊழியத்திற்கு என்னை அழைத்திருக்கிறார், அவரை குறித்து சாட்சி கொடுக்க முடியாது தேவனால என்னை அழைத்திருக்கிறார், அவருடைய பரம தரிசனத்திற்கு நான் கீழ்ப்படியாதவனாய் இருக்கவில்லை என்று சொல்லி தேவ சித்தத்திற்கு தன்னை மனப்பூர்வமா என்ன பண்ணுகிறார்?
நான் கீழ்ப்படியாதவனாய் இருக்கவில்லை.
ஒப்பு கொடுக்கிற பவுலை போல நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும்?
ஒப்பு கொடுக்க
ஒப்பு கொடுக்கணும். ஒருவேளை கர்த்தர் நம்மளை ஊழியத்துக்கு அழைக்கிறான்னு வச்சுக்கோங்க, முரண்டு பிடிக்க கூடாது. பவுல் சொல்றது போல சொல்லணும். பரம தரிசனத்திற்கு நான் கீழ்ப்படியாதவனாய் இருக்கவில்லை என்று சொல்லி அந்த பரம அழைப்புக்கு நம்மளை என்ன பண்ணிடணும்?
இருக்கவில்லை.
ஒப்பு கொடுத்துடணும். சோத்திரம். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பு கொடுத்தல், அப்படிப்பட்ட தேவ சித்தம் பவுல் வாழ்க்கையில இருந்ததை பார்க்கிறோம். அதனால நம்ம வாழ்க்கையில நம்ம விருப்பத்தை செய்யக்கூடாது. நம்ம விரும்புறதை கட்டுறது, நம்ம விரும்புறதை படிக்கிறது, நம்ம விரும்புற தொழிலை செய்கிறது, ஆமை சோத்திரம், நம்ம விருப்பப்படி எல்லாம் செய்யறது, அப்படியெல்லாம் போகக்கூடாது. தேவ சித்தம் என்ன? சோத்திரம்.
பிள்ளைகள் 10வது வந்துருச்சு, 12வது, அடுத்து என்ன படிக்கணும் அவர்கிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார். அவர் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார், அவர் ஒரு தரிசனம் வச்சிருக்கிறார் நம்மளை குறித்து. என்ன படிக்கணும்னு அவர் சொல்லுவார். அவர்கிட்ட கேட்டு அவர் சொல்றதை நம்ம என்ன பண்ணிட்டு போயிடணும், படிக்கணும். சோத்திரம், அது என்ன படிப்பா இருந்தா நமக்கு என்ன சொல்றது கர்த்தர், செய்ய வேண்டிய வேலை தான் நம்முடைய வேலை. தேவச்சித்தம் செய்யறவங்க அந்த இடத்துக்கு வருவாங்க. அல்லேலூயா. திருமண வயது வரணும், யாரை கட்டணும் அவர்கிட்ட கேளுங்க, தேவன் சொல்லுவார். சோத்திரம், நமக்கு பிடிச்சதெல்லாம் கட்டி நாசமாயிடக்கூடாது. வேதத்துல தனக்கு பிடிச்சதை கட்டி யாரும் வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை. நமக்கு பிடிச்சதை எதையாவது ஒண்ணு செய்யக்கூடாது. சொந்தக்காரன், ஊருக்காரன், உறவுக்காரன், சொத்து போயிடக்கூடாது, பணம் போயிடக்கூடாது, நம்ம ஜாதியில கட்டுறது இதெல்லாம் நாசமாயிரும். தேவன் என்ன சொல்றாரோ அதை கட்டணும், தப்பி பிழைப்போம். அல்லேலூயா. அவர் பேசுவார், அவருக்கு தெரியாதா? இவ்வளவு தூரம் வளர்த்து வந்தவருக்கு தெரியாதா? அவருக்கு தெளிவா தெரியும். அதனாலே சோத்திர ஆபிரகாம் பாருங்க, சோத்திர தன் மகனாய் ஈசாக்குக்கு அழகா எலியேசரை கொண்டு கர்த்தர் என்ன பண்றார்? நேர் வழியாய் நடத்தி ரெபெக்காளை கொண்டு வந்து சேர்த்தாரே, ஆசீர்வதிச்சாரே. அதுபோல தெய்வம் நடத்துவார். நம்ம தேவன்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, யாரை கட்டணும்? நம்ம இந்த சாதியில வருதா, நம்ம மதத்துல வருதா, நம்ம இனத்துல வருதா, நம்ம சொந்த பந்தத்துல வருதா? ஐயோ ரட்சிக்கப்படலை, அவனை சர்ச்சுக்குள்ள கொண்டு வந்து எப்படியாவது அவனை முக்கிய என்ன பண்ணிடுவோம், ஞானசானத்தை கொடுத்து அதை கட்டிடுவோம். உருப்படாது. அதெல்லாம் அந்த கணக்கெல்லாம் போடாதீங்க. அந்த கணக்கே நமக்குள்ள வரக்கூடாது. சொந்தக்காரனை கட்டணும், ஊருக்காரனை கட்டணும், அவனை கட்டணும், இவனை கட்டணும், நம்ம ஜாதியில கட்டணும், ரட்சிக்கப்படலைனாலும் அவனுக்கு ஞானசானத்தை கொடுத்து கட்டணும். அதெல்லாம் அந்த அப்படிப்பட்ட கல்யாணம் தான் 100ல 99 நடக்குது சபைகளுக்குள்ள. அப்படிப்பட்ட கல்யாணத்தை விட்டு விலகு கர்த்தர் கிருபை செய்கிறார். சோத்திரம், அநேக குடும்பங்களை கல்யாணத்துக்கு நிறைய கல்யாணத்துக்கு போகாம இருக்கிறது நல்லது. அல்லேலூயா. 100ல 99 இதுல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க விருப்பம்தான், தேவனுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா பத்திரிக்கையில மேல என்ன போடுவாங்க தெரியுமா?
இந்த காரியம் கர்த்தரால்.
தயவு செய்து அந்த வசனமெல்லாம் போடக்கூடாது. இது கர்த்தரால் வந்ததா. எல்லா பத்திரிகையிலும் அதான் இருக்கும். அது ஒரு பாரம்பரியம். கர்த்தரால் வந்ததா, கர்த்தரால் வந்ததான்னு இருந்தா கர்த்தரால் வந்ததுன்னு போடுங்க. கர்த்தர் சொல்லி செஞ்சா அதை போடுங்க. இல்லைன்னா கர்த்தர் ஆசீர்வதிப்பான்னு ஏதாவது ஒரு வசனத்தை போடுங்க. பொய்யான வசனத்தை போடக்கூடாது. பொய் இல்லையா அதெல்லாம்? கர்த்தரால் வந்தா மட்டும்தானே கர்த்தரால் வந்ததுன்னு போடணும். நீங்க ஜாதியை பார்த்து, நீங்க உங்க இஷ்டத்துக்கு நோக்கத்துக்கு பார்த்துக்கிட்டு, இல்ல பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு எதையாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு கடைசியில கர்த்தரால் வந்தது, இதெல்லாம் துணிகரம். அப்படிப்பட்ட இடமெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. தெய்வ பயத்தோடு நடக்கணும். படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், சோத்திரம் கர்த்தர் நமக்கு கொடுக்கணும். நாங்களாம் இந்த அனுபவத்துல தான் வந்து நிக்கிறோம். எனக்கு சோத்திரம் வேலைக்காண்டி ஆண்டவர்கிட்ட கிட்டத்தட்ட 60 நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணேன். கர்த்தர் எனக்கு சொன்னார், உனக்கு வாத்தியார் வேலை வச்சிருக்கிறேன் அப்படின்னார். பேசினார் என்னோட. நான் சொன்னேன், அந்த வேலையை தவிர எதை கொடுத்தாலும் நான் செய்வேன்னு, அந்த வேலை மட்டும் எனக்கு வேண்டான்னு.
கடைசியில் இதைத்தான் சொன்னார். சரி, அவர் சொல்றார், நம்ம என்ன பண்றது, அதனால அவர் சொன்ன வேலைக்கு ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒடியாந்துட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு பிடிச்ச வேலை சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும், எஸ்பி ஆகணும், அப்படியே வளர்ந்து போகணும் அப்படின்னு அந்த சைடே போக விடலை. நான் காலேஜில் வேலை பார்க்கும்போது கூட எப்படியாவது அப்படியே உள்ள நுழைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சோத்திரம் அதற்குரிய எல்லா குவாலிஃபிகேஷனோடு நிற்கிறேன். எங்கள் அப்பாவுடைய ஃப்ரெண்டு எஸ்பி, அவருடைய கிளாஸ்மேட். அதனால சோத்திரம். அதுக்கப்புறம் சோத்திரம் நான் வேலை பார்க்குற இடத்துல என்னோட வேலை பார்க்குறவர் அவங்க அண்ணன் எஸ்பி. ஆனால் அதெல்லாம் நான் நோக்கி பார்க்கல. போலீஸில் இன்டர்வியூ வந்துச்சு. சரி, நம்மளும் போய் என்ன பண்ணிடுவோம், இன்டர்வியூ அட்டன் பண்ணி உள்ளே போயிடுவோம். இந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் தேடலை, ஏன்னா ஆண்டவருக்குள்ளே வந்துட்டேன் சோத்திரம். அதனால நேரம் என்ன அதுக்காண்டி ப்ராக்டிஸ் எல்லாம் எடுக்கிறேன், எல்லா முயற்சி எடுத்து சரி எப்படி ஒவ்வொரு ரவுண்டாக அடிச்சு வந்து பர்சனல் இன்டர்வியூ வரும்போது ஸோ அப்போ இந்த இன்ஃப்ளூயன்ஸ் என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் எல்லா வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு உள்ளே போனா முதல் ரவுண்ட்லேயே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஹைட்லேயே என்ன பண்ணிட்டாங்க, ஹைட்டை அளக்குறாங்க. அவன் கேட்டது 168, நான் இருக்கிறது 168. அது மேலேருந்து வந்து என்ன ஆகணும், டம்முன்னு வந்து விழுகும். அவன் தட்டி விடுவான், சர்ன்னு வந்து விழும். நம்ம விழுகிற டப்பு நம்மளை அறியாம என்ன பண்ணிடுவோம், காலை எக்கவும் கிடையாது. கீழே ஒரு நாடா வச்சிருப்பாங்க, நாடா இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. கால் அது மேலே இருந்தால் தான் நாடா வராது. அதில் கால் டைட்டாக வச்சிருக்கணும். அடிச்சா 167 வெளில போ அப்படின்ட்டாங்க. கத்தர் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வெளியே தள்ளிட்டார். அதெல்லாம் அந்த இடத்துக்கே நீ போக முடியாது அப்படின்ட்டார். அல்லேலூயா. அத்தோட மூட்டை கட்டேன். ரைட், கத்தருக்கு சித்தம் இல்லை, நமக்கு இதுதான் வேலை உலகம் அப்படின்ட்டு திருப்பி ஒடியாந்துட்டு காலையில போனோன்னா மதியம் பார்க்குறார் பிரின்சிபாலுக்கு காலேஜில் இருக்கிறேன். என்னடா காலையில் போனால் அடுத்த நிமிஷம் வந்து நிற்கிறேன், அதான் முதல் ரவுண்ட்ல விரட்டி விட்டுட்டாங்களே. அப்புறம் எங்க கத்தருக்கு சோத்துறோம். அப்ப ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவேன். ரைட்டு, தேவையில்லாம அதுல போய் சிக்கக்கூடாது, தேவனுக்கு சித்தம் இல்லை, தேவனுக்கு சித்தம் இல்லை, அப்படிப்பட்ட வேலைகளுக்கு போயிடக்கூடாது. அதனால கத்தர் சொன்ன வேலையில இருந்ததுனால அப்படியே வந்து அதுக்கப்புறம் ஊழியத்துக்குள்ள வந்து கத்தர் நடத்திக்கிட்டு இருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதுபோல திருமண காரியத்திலே ஆண்டவர் எதை கட்டன்னு சொன்னேன், அப்புறம் பியூலா காமிச்சார், பியூலா கட்டிட்டேன். கத்தர் சோத்துறோம். கிருபையாக கத்தர் வழி நடத்தி கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். நான் தேவன்கிட்ட கேட்டேன், சோத்திரம். கத்தர் நடத்தினார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இது போல தேவன்கிட்ட கேட்டு செய்யுங்க. உங்க இஷ்டத்துக்கெல்லாம் கட்டாதீங்க, உங்க இஷ்டத்துக்கெல்லாம் படிக்காதீங்க. 10வது தாண்டிட்டா 12வது தாண்டிட்டா எதை படிக்கணும்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார், தெளிவா நடத்துவார். அதை செய்யுங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். திருமணம் வந்து ஆண்டவர்கிட்ட கேளுங்க, சோத்திரம், அழகா காமிப்பார். அதுதான் வாழ்க்கை முழுவதும் சமாதானமா சந்தோஷமா நிம்மதியா இருக்கும். தேவ சித்தம் செய்ய முடியும். இல்லைன்னா கொஞ்ச காலம் அப்படி போயிட்டு இருக்கா, அப்படி அப்புறம் உருளும் பெறலும் சோத்திரம் உலக மனுஷனோட மோசமா வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து நிற்கும். அதனால சோத்திரம் பவுல் கேட்கிறார் பத்தியலா, ஆண்டவரை நான் என்ன செய்ய, நீங்க கேட்கணும், நான் என்ன படிக்க ஆண்டவரை சித்தமாய் இருக்கிறீர், நான் என்ன வேலை செய்ய ஆண்டவரை சித்தமாய் இருக்கிறீர், ஆண்டவரை யாரை திருமணம் முடிக்க ஆண்டவரை நீ சித்தமாய் இருக்கிறீர், ஆண்டவரே எப்ப எந்த ஊழியம் செய்ய நீர் சித்தமாய் இருக்கிறீர், கேளுங்க சொல்லுவார்.
சித்தமாயிருக்கிறேன்.
ஆமை சோத்திரம். நிச்சயமாய் தேவன் நம்மளோடு பேசும்போது சோத்திரம் அந்த பாதையில நம்ம கடந்து போயிட்டோம்னு வச்சுக்க, அவர் சொல்றது நிச்சயமா சொல்றேன் 100க்கு 100 நமக்கு ஒத்து வராது.
பிடிக்காது. மாம்சத்துக்கு என்ன பண்ணாது? அவர் சொல்ற வேலையோ, அவர் சொல்ற படிப்போ, அவர் சொல்ற நபரையோ நம்மளால என்ன முடியாது. ஏன்னா மாம்சம் ஒண்ணு விரும்பும், தேவன் ஒன்ன சொல்லிக்கிட்டு இருப்பார். பிடிக்குதோ பிடிக்கலையோ அது வல்ல முக்கியம். தேவன் சொல்லிட்டார், நம்ம என்ன பண்ணணும்? செய்யணுங்கிற இடத்துல வந்து செஞ்சு பாருங்க. அதற்கு பின்னாலதான் தெரியும் அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்கிறதை கர்த்தர் ஏற்ற காலத்துல விளங்க பண்ணுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால சோத்திரம், பவுல் தேவ சித்தம் செய்த மனிதன். நான் பரம அழைப்புக்கு கீழ்ப்படியாதவனாய் இருக்கவில்லை.
இருக்கவில்லை,
ஆண்டவரை நான் என்ன செய்ய? இந்த அனுபவத்திற்குள்ளே நாம் கடந்து வருவோமானால் நம்முடைய வாழ்க்கை, பிள்ளைகள் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும்.
சித்தமாயிருக்கிறேன்.
எல்லாம் கண்களை மூடுவோம், முழங்கால் மண்டிடுவோம், இரட்சகரை நோக்கி பார்ப்போம். இன்னைக்கு அப்படியே நீங்க ஒரு ஜெபம் பண்ணிருங்க.